வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோவிலும் நம்ம சிறுநீரக செயலிழப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா சிறுநீரக பிரச்சனையினால் பாதிக்கப்படுறவங்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகமாகிட்டே தான் போகுது. சரி, என்னென்ன காரணங்கள்னால இந்த சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுது, அதுக்கான அறிகுறிகள் என்ன, அது வராமல் தடுக்க நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, என்னென்ன காரணங்கள்னால இந்த சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரெண்டு விதத்தில் ஏற்படலாம். அக்யூட்டாகவும் ஏற்படலாம், கிரானிக்காகவும் ஏற்படலாம். அதாவது தற்காலிக சிறுநீரக செயலிழப்பு, நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு அப்படின்ட்டு. இப்போ தற்காலிக சிறுநீரக செயலிழப்பில் என்ன எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சடனாக யூரின் போகிறது வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். அதே மாதிரி முகம் கை கால்களை திடீர்னு வீக்கம் கொடுத்து நமக்கு இந்த சிறுநீரக செயலிழப்பு ஏற்படலாம். இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து you severe dehydration நம்ம உடம்புல ஏற்படும் போது, பயங்கரமான வாமிட் இருக்கிற கண்டிஷனில், இல்லை சிவியரான டயரியா கண்டிஷனில் நம்ம உடம்புல நீர்ச்சத்து ரொம்ப குறையும் போது இந்த மாதிரி ஆகலாம். அதே மாதிரி சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய பயங்கரமான இன்ஃபெக்ஷனால் இந்த சிறுநீரக செயலிழப்பு ஏற்படலாம். அதே மாதிரி சிறுநீரக பாதையில் ஏதாவது ஒரு அடைப்பு, அதாவது சிறுநீரக கல்லுனால அடைப்பு ஏற்பட்டிருக்கலாம், இல்லை ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்தினால கூட இந்த சிறுநீரக செயலிழப்பு ஏற்படலாம். இந்த மாதிரி தற்காலிக சிறுநீரக செயலிழப்பு சரியான காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம முறையாக கரெக்டாக எடுத்துக்கும் போது அந்த சிறுநீரக செயலிழப்பு கண்டிப்பாக ஒன்று ரெண்டு வாரத்துக்குள்ளாரே கம்ப்ளீட்டாக சரியாயிரும். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நமக்கு அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட்டு கண்டிப்பாக எடுக்கணும். சரி, இந்த நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நாளாக சிறுநீரகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையினால்தான் நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுது. அது என்னென்னு பார்த்தோம்னா, சர்க்கரை வியாதி. ரொம்ப வருஷமாக சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டிருந்து தொடர்ந்து சர்க்கரையுடைய அளவுகள் ரத்தத்தில் கட்டுப்பாட்டில் இல்லாமல் ரொம்ப அதிகமாகவே இருக்கும்போது அது சிறுநீரகத்தோட செயல்திறனை பாதித்து அதனால் சிறுநீரக செயலிழப்பு ஏற்படலாம். அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம், அதாவது பிபி வந்து தொடர்ந்து அதிகமாகவே இருந்து கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்கும்போது அதுவுமே வந்து சிறுநீரகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி சிறுநீரக செயலிழப்புக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. இது ரெண்டுமே அதிகமான காரணமாக இருக்குது. அதே மாதிரி டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் நிறைய பேர் வலி நிவாரண மாத்திரைகளை அவங்களாவே நிறையவே யூஸ் பண்ணுறாங்க. இந்த வலி நிவாரண மாத்திரைகளை தொடர்ந்து அதிகமாக எடுக்கும்போதும் அதுவுமே சிறுநீரகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி சிறுநீரக செயலிழப்பு வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. இதை தாண்டி I G A nephropathy, lupus nephritis, polycystic kidney disease இந்த மாதிரி சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையினால கூட இந்த நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு ஏற்படலாம். சரி, ஒருத்தவங்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டிருக்குன்னா என்னென்ன மாதிரி அறிகுறிகள் நம்ம உடம்புல காட்டும் அப்படின்ற பற்றி பார்ப்போம். பொதுவாக இது ஒரு சைலண்ட் டிசீஸ்னே சொல்லலாம். ஏன்னா இது ஆரம்பத்தில் இதோட அறிகுறிகள் வெளில தெரியவே தெரியாது. நமக்கு வெளியில் தெரிகிற மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும் போது கிட்டத்தட்ட அது பாதிக்கு மேலே அதோட செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணுற மாதிரி அறிகுறிகள் வெளில தெரிய ஆரம்பிக்கும்.
அது என்னென்னு பார்க்கலாம். அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிறுநீர் போகிறதுல வந்து மாற்றம் ஏற்படும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நைட்டில் யூரின் போகிறது வந்து அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். நிறைய முறை போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஏழு எட்டு முறை போகிறது, பத்து முறை போகிறது, அந்த மாதிரி அடிக்கடி நிறைய முறை போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூரின் போனால் நொர நொறையாக போகிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி யூரினில் வந்து ரத்தம் கலந்து போகிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு யூரின் போகிறது ரொம்பவே குறைஞ்சி போகிற மாதிரியும் இருக்கலாம். அது மாதிரி கணுக்கால், முகம், கை, கால்கள்லாம் வீக்கம் அதிகமாக ஏற்படலாம். அந்த வீக்கம் காலைல எழுந்திரிக்கும் போது முகத்தில் அதிகமாக தெரியலாம். நம்ம நடக்கிறப்போ உட்காந்துருக்கப்போ அந்த வீக்கம் கால்கள் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உடம்புல அரிப்பு எடுக்க எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு அதோட சரியாக அந்த கழிவுப் பொருட்களை வெளியேற்ற முடியாதனால அந்த கழிவுப் பொருட்கள் உடம்புல தங்கிறதுனால நம்ம உடம்புல அரிப்பு எடுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப டயர்டாக இருக்கிறது, உடம்புல ரொம்ப அசதியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். பசி சரியாக எடுக்காது, சாப்பிடணும்னு நினச்சாவே குமட்டல், வாந்தி அந்த மாதிரி ஏற்படலாம். மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படும். நைட்டில் சரியாக தூங்க முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கால் தசை பிடிப்பு அடிக்கடி ஏற்படுற மாதிரி இருக்கலாம். சரி, சிறுநீரக செயலிழப்பு ஏற்படாமல் தடுக்க நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க அப்பப்போ நம்ம வந்து அதை செக் பண்ணி அந்த ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவுகள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்பட்டிருக்கவங்க அடிக்கடி பிபி செக் பண்ணி நம்ம அதை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வலி நிவாரண மாத்திரைகளை வந்து டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. முக்கியமாக ரத்த அழுத்தத்தினாலேயோ சர்க்கரை வியாதினாலும் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கவங்க டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் கண்டிப்பாக அந்த வலி நிவாரண மாத்திரைகளை எடுக்கவே கூடாது. அதே மாதிரி ரெகுலர் செக்கப் இருக்கணும். டாக்டர் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக டாக்டரை பார்த்து அந்த எல்லா செக்கப்பும், ப்ரோட்டீன் யூரியா டெஸ்ட்டு, யூரினில் புரதம் வெளியேறது, ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட்டு, சர்க்கரை சர்க்கரையுடைய அளவுகள், பிபியோட அளவுகள் வந்து நம்ம அடிக்கடி செக் பண்ணி நம்ம கண்ட்ரோல் இருக்கான்னு பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம சர்க்கரை வியாதினாலேயோ இல்லை உயர் ரத்த அழுத்தத்தினாலோ சிறுநீரகம் பாதிக்கப்படும் போது நம்ம ஆரம்பத்தில் சிறுநீரில் புரதம் வெளியேற ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையோ நம்ம இந்த ப்ரோட்டீன் யூரியா டெஸ்ட்டை நம்ம பார்த்துக்கிறப்போ அந்த அளவுகள் நமக்கு தெரியும் போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது நம்ம அந்த பிரச்சனையை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாமல் நம்ம கண்டிப்பாக தடுத்துக்க முடியும். அதே மாதிரி சிறுநீரக செயலிழப்பினால் ஏற்படக்கூடிய அந்த அறிகுறிகளான முக்கியமாக வந்து முகம், கை, கால்களில் ஏற்படக்கூடிய அந்த வீக்கம், அதே மாதிரி மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுறது, குமட்டல், வாந்தி, இந்த மாதிரியான அறிகுறிகளையுமே வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸ் முக்கியமாக Apis mel, arsenicum album, apocynum, acetic acid, natrum mur, cantharis, plumbum met இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோலையும் வந்து சிறுநீரக செயலிழப்பு எதனால் ஏற்படுது, அதுக்கு என்ன காரணம், அதோட அறிகுறிகள் என்ன, அதை வராமல் தடுக்க நம்ம எப்படிலாம் நம்ம அப்பப்போ செக் பண்ணிக்கணும் அதை பற்றியும், அதுக்கு ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.